வணக்கம், நியூஸ் போர் செய்திகள். செங்கல்பட்டு மாவட்டம் கோவளம் ஊராட்சியில் பயணியர் நிழற்குடை மற்றும் நேரக் காப்பாளர் அறை திறப்பு விழா. செங்கல்பட்டு மாவட்டம் கோவளம் ஊராட்சியில் பயணிகளின் வசதிக்காக நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் நவீன வைஃபை வசதி மற்றும் கியூ ஆர் கோட் வசதியுடன் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டுள்ள பேருந்து நிறுத்தத்துடன் கூடிய பயணியர் நிழற்குடை மற்றும் நேர காப்பாளர் அறையை மக்களின் பயன்பாட்டிற்காக கோவளம் ஊராட்சி மன்ற தலைவர் சே சோபனா தங்கம் சுந்தர் திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் கோவளம் ஊராட்சியைச் சேர்ந்த ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.